அனைவருக்கும் வணக்கம். நம்ம பக்தி சேனல்ல இன்னைக்கு பார்க்க போறது பிரம்ம புராணம். இது பதினெட்டு மகா புராணம்ல முதன்மையான புராணம். அது மட்டும் இல்லாம மும்மூர்த்திகளையும் சமமா காட்டுற புராணம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்டோரிஸ் பார்க்க நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு என்ன வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பண்டைய காலத்தில் வேதங்களின் மகத்துவம் உலகம் முழுவதும் பரவி இருந்த அந்த யுகத்தில் ஒரு புதிய இலக்கிய வடிவம் தோன்றியது. அதுதான் புராணம். புராணங்கள் என்பது கடவுள்களின் கதை மட்டுமல்ல. இந்த உலகம் எப்படி உருவாயிற்று, எப்படி அழிகிறது, மீண்டும் எப்படி பிறக்கிறது என்பதற்கான பெரிய அறிவு களஞ்சியம். அந்த பதினெட்டு மகா புராணங்களின் தொடக்கத்தில் ஒரு புராணம் எல்லோராலும் முதல் புராணம் என்று ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதுதான் பிரம்ம புராணம். இதன் காரணமாக இதை ஆதி புராணம் என்றும் அழைக்கிறார்கள். சுமார் பத்தாயிரம் ஸ்லோகங்கள் கொண்ட இந்த புராணம் படைப்பு, அழிவு, வம்ச வரலாறு எல்லாவற்றையும் சொல்லுகிறது. புராணங்களுக்கு ஐந்து முக்கிய அம்சங்கள் இருக்கின்றன. பேரண்டத்தின் படைப்பு, பிரளயம் எனப்படும் உலக அழிவு, வெவ்வேறு மன்வந்தரங்கள், சூரிய வம்சம், சந்திர வம்சம், மன்னர் பரம்பரைகள். இந்த ஐந்தையும் பிரம்ம புராணம் விரிவாக எடுத்துரைக்கிறது. புராணங்களில் சில சிவனை உயர்த்தி பேசும், சில விஷ்ணுவை புகழ்ந்து பாடும். ஆனால் பிரம்ம புராணம் மும்மூர்த்திகளையும் சமமாக கௌரவிக்கும் ராஜசீக புராணமாகும். இதனை எழுதியவர் வேதவியாசர். அவரின் உண்மையான பெயர் கிருஷ்ண துவைபாயனர், அதாவது கருப்பு நிறமுடையவர், தீயிலிருந்து தோன்றியவர் என்று அர்த்தம். ஆனால் சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? வேதவியாசர் என்பது ஒரே மனிதரின் பெயரா அல்லது ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றும் ஒரு ஆசன பட்ட பெயரா என்பதில் இன்று வரை விவாதம் நடக்கிறது. மகாபாரதம் எழுதி முடித்த பிறகும் வியாசருக்கு மன அமைதி இல்லை. அதனால்தான் அவர் கடவுள்களின் கதைகளையும் மனித வரலாறுகளையும் ஒன்றாக இணைத்து புராணங்களை எழுதத் தொடங்கினார். ஆனால் மூல பிரம்ம புராணம் இன்று நம்மிடம் இல்லை. அதனால்தான் பிற்கால அறிஞர்கள் மகாபாரதம், ஹரிவம்சம், வாயு புராணம், மார்க்கண்டேய புராணம், விஷ்ணு புராணம் இவையிலிருந்து செய்திகளை தொகுத்து நாம் இன்று காணும் பிரம்ம புராணத்தை உருவாக்கினார். பழமையான நைமிசாரண்யம் என்னும் தெய்வீக வனத்தில் சனகாதி முனிவர்கள் அமர்ந்திருந்தனர். அவர்களுக்கு முன் சூத முனிவர் மகா ஞானத்துடன் நிறைந்து இருந்தார். அவரிடம் அவர்கள் கேட்டனர், ஓ முனிவரே, இவ்வுலகம் எப்படி தோன்றியது? சூத முனிவர் நிதானமாக சொன்னார், இதனை பற்றி சொன்னது என் குருவின் குரு மகா முனிவர் ரோமஹர்ஷனர், வியாசரின் சீடர். அந்த காலத்தில் எங்கும் நீர் மட்டுமே இருந்தது. நீரின் நடுவில் யோக நித்திரையில் மூழ்கியிருந்தார் பகவான் விஷ்ணு. நீர் என்றால் நர், படுக்கை என்றால் அயன. அதனால்தான் அந்த மகா தெய்வம் நாராயணன் என்று அழைக்கப்படுகிறார். அந்த நீரிலிருந்து ஒரு அண்டம், அதாவது ஒரு பெரிய முட்டை போன்ற வடிவம் தோன்றியது. அதனுள் இருந்து வெளிப்பட்டார் பிரம்மா. சுயம்பு, அதாவதாக தானாக தோன்றினார்.
பிரம்மா அந்த முட்டையின் இரு பாகங்களையும் பிரித்து அவற்றில் ஒன்றை வானம், மற்றொன்றை பூமியாக ஆக்கினார். அவற்றில் இருந்து ஆகாயம், திசைகள், காலம், மொழி, உணர்வுகள் எல்லாமே தோன்றின. பின்னர் தனது மனத்திலிருந்து ஏழு மகா முனிவர்களையும் உருவாக்கினார். மரிசி, அத்திரி, ஆங்கிரசா, புலஸ்தியா, புலகா, கிரது, வசிஷ்டர் இவர்களே சப்தரிஷிகள். அடுத்ததாக அவர் ருத்திரனையும் சனத்குமாரரையும் தோற்றுவித்தார். பின்னர் பிரம்மா ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் படைத்தார். அவர்கள்தான் சுயம்புவாக தோன்றிய மனு மற்றும் சத்ரூபை. இவர்களிலிருந்து தான் மனித குலம் தோன்றியது. அதனால்தான் அவர்களை மானிடர், மனுவின் சந்ததி என்று அழைத்தனர். அந்த தம்பதியருக்கு மூன்று புதல்வர்கள் பிறந்தனர். வீரன், பிரியவிரதன் மற்றும் உத்தானபாதன். உத்தானபாதனின் மகன் அனைவருக்கும் தெரிந்த துருவன். அவர் தனது பக்தியாலும் தவத்தாலும் துருவ நட்சத்திரமாக நிலைத்து நின்றார். துருவனின் வம்சத்தில் பிறந்தவர் பிராசின் பாகி. அவருக்கு பத்து மகன்கள் பிரதேசர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இவர்கள் உலக வாழ்வில் விருப்பமின்றி தெய்வ வழிபாட்டில் மூழ்கி தவம் செய்ய புறப்பட்டனர். அப்போது உலகில் ஆட்சி செய்ய யாரும் இல்லாததால் காடுகள் எங்கும் பரவின. பிரதேசர்கள் திரும்பிய போது உலகம் முழுவதும் காடு மூடியதை பார்த்து கோபமடைந்தனர். அவர்கள் வாயுவையும் அக்கினியையும் உருவாக்கி அந்த காடுகளை எரிக்கத் தொடங்கினர். அந்த நேரத்தில் சோமன் மற்றும் நிலாதேவனுடன் ஒரு அழகிய பெண் மரிஷையுடன் வந்து பிரதேசர்களின் கோபத்தை சமாதானப்படுத்தினார். அவர்களின் மனம் அமைதியானது. மரிஷையை மணந்து அவர்களுக்கு பிறந்த மகனே தஷ பிரஜாபதி. அவரிலிருந்தே உலகம் மீண்டும் உயிர் பெற்றது. மக்கள், விலங்குகள், தாவரங்கள் அனைத்தும் பரவின. பிரபஞ்சம் விரிந்து கொண்டிருந்த அந்த யுகத்தில் மகா பிரஜாபதி தக்ஷன் தனது பிள்ளைகளால் இந்த உலகை நிரப்ப வேண்டும் என்று எண்ணினார். அவர் ஆயிரம் மகன்களை பெற்றார். அவர்களை ஹாயஷவர்கள் என அழைத்தனர். அவர்கள் அனைவரும் தங்கள் கடமையை குறித்து ஆலோசனைக்காக நாரத முனிவரை அழைத்தனர். அப்போது நாரதர் அவர்கள் முன்வந்து மெல்ல சிரித்து, நீங்கள் பிறப்பு மரண சுழற்சியில் சிக்காமல் தபஸ்து செய்து ஞானத்தை அடையுங்கள் என்று அறிவுரை கூறினார். அந்த அறிவுரையை கேட்ட அவர்கள் உலக வாழ்வை விட்டு தவம் செய்ய புறப்பட்டனர். தக்ஷன் அதை கடந்து கோபமடைந்தார். என் புத்திரர்கள் தவம் செய்து விட்டார்கள், உலகம் பெருகாது என்று துயரப்பட்டார். அதனால் மீண்டும் ஆயிரம் மகன்களை உருவாக்கினார். அவர்கள் ஷவலஸ்வர்கள் எனப்பட்டனர். ஆனால் நாரதர் மறுபடியும் அவர்களிடம் அதே ஞானத்தை பகிர்ந்தார். அவர்களும் தவத்தில் மூழ்கிவிட்டனர். இதனால் தக்ஷன் மேலும் கோபமடைந்தார். ஆனால் இறைவன் விதித்தது போல நாரதரின் செயல் தெய்வீகமாகவே முடிந்தது. பின்னர் தக்ஷன் அறுபது மகள்களை பெற்றான். அவற்றில் பத்து பேரை தர்மனுக்கும், பதிமூன்று பேரை காசியப்ப முனிவருக்கும், சிலரை சோமன் அதாவது சந்திரனுக்கும், மற்றவர்களை தேவலோகத்தின் பல முனிவர்களுக்கும் மணம் செய்தார். தர்மனுக்கு மணம் செய்த பத்து பெண்களில் ஒருத்தி அருந்ததி. அவளின் வழியே பல சிறந்தவர்கள் உலகுக்கு பிறந்தனர்.
வாசுவின் மக்கள் வசுக்கள் என அழைக்கப்பட்டனர். அந்த வசுக்களில் ஒருவரான அனலனின் மகன் அவர்தான் குமாரன். அவனை ஆறு கிருத்திகை பெண்கள் வளர்த்தனர். அதனால்தான் அவர் கார்த்திகேயன் என பெயர் பெற்றார். பிரபசாவின் மகன் விசுவகர்மா. இவர் தெய்வங்களுக்கான தங்க சிற்பியும் தெய்வீக கட்டிடக் கலைஞனும் ஆவார். சாத்யாவின் மக்கள் சாத்திய தேவர்கள். விஸ்வாவின் மக்கள் விஸ்வ தேவர்கள். சந்திரனுக்கு மணம் செய்த இருபத்தி ஏழு பெண்கள் இவர்களே நாம் பார்க்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். காசியப்பரின் மனைவியான அதித்தியின் மகன்கள் ஆதித்யர்கள். அவர்களில் ஒருவன் இந்திரன். திதியின் மகன்கள் தைத்தியர்கள். அவர்களில் இருவர் ஹிரண்யாக்ஷன் மற்றும் ஹிரண்யகசிபு. தனுவின் மகன்கள் தானவர்கள். அவர்களிலிருந்து பௌலோமர்கள், காலகேயர்கள் தோன்றினர். அரிஷ்டாவின் மகள்கள் கந்தவர்கள். காசாவின் மக்கள் யாக்ஷர்கள். சுரபியின் வழியில் பசுக்களும் எருமைகளும். வினிதாவின் வழியில் அருணன், கருடன். தம்ராவின் வழியில் பறவைகள், ஆந்தைகள், கழுகுகள், காக்கைகள், ஒட்டகங்கள், கழுதைகள். இவ்வாறு இயற்கை உயிரினங்கள் அனைத்தும் பரவின. கத்ருவின் மகன்கள் நாகர்கள். அவர்களில் முக்கியமானவர்கள் அனந்தன், வாசுகி, தக்ஷகன். முனியின் வழியில் அப்சரஸ்கள் தோன்றினர். ஒரு நாள் திதி தன் கணவர் காசியப்பரிடம் கேட்டாள், எனக்கு இந்திரனை வெல்லக்கூடிய மகன் வேண்டும். அதற்கு காசியப்பர் சொன்னார், கருவுற்ற நாளிலிருந்து விரத நிதிஷ்டைகள் உறுதியாக இரு. ஒரு குற்றமும் நடந்தால் உன் எண்ணம் நிறைவேறாது. ஆனால் ஒரு நாள் திதி தன் கால்களை கழுவாமல் தூங்கச் சென்றாள். அந்த நொடியில்தான் இந்திரன் அவளது கருவறையுள் அணு அளவில் நுழைந்தான். அவன் தன் வஜ்ராயுதத்தால் கருவை ஏழு பகுதிகளாக வெட்டினான். அந்த ஒவ்வொன்றும் ஏழாக பிரிந்து மொத்தம் நாற்பத்தொன்பது துண்டுகளானது. அப்பொழுது அவை அழுவதைக் கண்டு இந்திரன் சொன்னான், அழாதே மாருத. அந்த வார்த்தையால் தான் அந்த குழந்தைகள் மருத்துக்கள் என்று அழைக்கப்பட்டனர். திதி விரதத்தை கெடுத்ததால் அவளது எண்ணம் நிறைவேறவில்லை. ஆனால் அவளது மகன்கள், அதாவது மருத்துக்கள், இந்திரனுக்கு உதவிய தெய்வீக காற்று தெய்வங்களானார்கள். இதுவே தக்ஷன் சந்ததியரின் அதிசய வரலாறு. துருவ மன்னனின் குலத்தில் பிறந்த அங்கன் மிகுந்த தர்ம நெறியில் வாழ்ந்த மன்னன். அவன் மனைவி சுனித்தை மிருதியுவின் மகள். ஆனால் தீய வழிகளில் சென்றவள். அவளால் பிறந்த மகன் வேணன் தந்தையின் தர்மத்தை அல்ல, தாயின் அதர்மத்தை பெற்றான். வேணன் ராஜாவான பிறகு தன்னைத்தானே தேவனாக கூறி யாகம் செய்யும் முனிவர்களை தடுத்தான். என்ன தவம், என்ன பூஜை, நான் தான் தேவன் என்று அகங்காரத்தில் மூழ்கினான். முனிவர்கள் அதை கண்டு பொறுக்காமல் அவனை அழைத்து அறிவுரை கூறினார்கள். ஆனால் அவன் திருந்தவில்லை. மாறாக அவர்களையே நிந்திக்கத் தொடங்கினான். இதனால் முனிவர்கள் கோபத்தில் இவன் இவ்வுலகுக்கு தகுதியற்றவன் என்று கூறி வேணனை சபித்து அழித்தனர். அவன் இல்லாததால் உலகம் இருள் மூழ்கியது. மழை பெய்யவில்லை, நிலம் விளைச்சல் தரவில்லை, மக்கள் துன்பத்தில் வாடினர். அதனால் முனிவர்கள் ஒன்றிணைந்து ஆலோசித்தனர். அவனின் குலத்தில் நன்மை மறைந்தது.
அவனின் குலத்தில் நன்மை மறைந்தது இல்லை. வேணனின் உடலில் தர்மம் எங்கோ மறைந்து இருக்கிறது. அதை தேடுவோம். அவர்கள் வேணனின் வலது தொடையை கடைய அதிலிருந்து ஒரு குள்ள அசிங்கமான உருவம் தோன்றியது. அத்திரி முனிவர் அதனை நிஷித உட்கார் என்றார். அதனால் அவன் பெயர் நிஷாதன் எனப்பட்டது. அவனிடமிருந்தே நிஷாதர்கள் மலைவாழ் வேட்டையாடிகள் தோன்றினர். அதன்பின் முனிவர்கள் வேணனின் வலது கையை கடைய அதிலிருந்து பிரகாசமான ஒளி வீசும் ஒரு மகத்தான மனிதன் தோன்றினான். அவன் பெயர் பிருது. அவன் கையில் வில்லும் கேடயமும் இருந்தன. முகத்தில் ஒளி, கண்களில் தைரியம். முனிவர்கள் மகிழ்ந்தனர். இவனே வேணனின் சாபத்தை அழிக்குபவன், இவனே தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டுபவன். பிருதுவின் முடிசூட்டு விழாவில் நடைபெற்றது. அந்த நாளில் சோமன், வருணன், குபேரன், அக்னி, இந்திரன், யமன், வாசுகி, தக்ஷகன், கருடன் அனைவரும் வந்தனர். அவன் ஆட்சியில் தர்மம் நிலை பெற்றது. மக்கள் மகிழ்ந்தனர். ஆனால் ஒரு பிரச்சனை, பூமி விளைச்சல் தரவில்லை. மக்கள் பட்டினியால் வாடினர். பிருது கோபமடைந்தான். இந்த நிலம் மக்களுக்கு உணவளிக்கவில்லை, அதை கொல்வேன் என்று வில்லெடுத்து நின்றான். அந்த சமயம் நிலமாதா பசு வடிவத்தில் தோன்றி பறந்தாள். பிருது அவளை துரத்தினான். நிலமாதா விண்ணுலகில் இருந்து குலுங்கிக் கொண்டே அவன் முன் நின்றாள். அவள் பணிவுடன் கூறினாள், மகனே, என்னை கொன்றால் பாவம் உனக்கே வரும். நான் உனக்கு வழி சொல்லுகிறேன். மக்களுக்கு உணவு கொடுக்க வழிமுறை சொல்லுகிறேன். பிருது தன் வில்லை கீழிறக்கி கேட்டான். அப்போது நிலமாதா அவனை அறிவுறுத்தினாள். நிலத்தை சமன்படுத்தி உழவுக்கு ஏற்றதாக மாற்று. அதிலிருந்து பயிர்கள், மரங்கள், மாடுகள் வளரட்டும். பிருது அவ்வாறு செய்தான். அவன் வில்லால் நிலத்தை சீராக்கினான். நிலம் வளம் கொண்டது. மக்கள் மகிழ்ந்தனர். அந்த நாள் முதல் அந்த நிலம் பிருதுவால் வாழ்வு பெற்ற பூமி, பிருதிவி என்று அழைக்கப்பட்டது. பிரம்மா படைப்பின் மூலாதாரம். அவரது ஒரு நாள் கூட நம் மனிதர்களுக்கு அசாதாரணமான நீளம். அந்த ஒரு நாளே ஒரு கல்பம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு கல்பம் முடிந்ததும் பிரம்மா ஓய்வெடுக்கிறார். அப்போது உலகம் அழிந்து நீரால் மூடப்பட்டிருக்கும். பிறகு அவர் விழிக்கும் போது மீண்டும் படைப்பு தொடங்குகிறது. ஒரு கல்பத்துக்குள் பதினாலு மன்வந்தரங்கள் உண்டு. ஒவ்வொரு மன்வந்தரத்திலும் ஒரு மனு உலகத்தை வழிநடத்தும். அவர்தான் அந்த யுனிகத்தின் மனித குலத்தின் தலைவன். ஒவ்வொரு மன்வந்தரத்திலும் வெவ்வேறு தேவர்கள், சப்த ரிஷிகள், இந்திரர்கள் பிறக்கிறார்கள். அவர்கள் தங்கள் தலையாய பணியை செய்து அடுத்த யுகத்துக்கு தள்ளி செல்கிறார்கள். அவ்வாறு ஒரு மன்வந்தரம் எழுபத்தி ஒரு மகா யுகங்கள், அதாவது எழுபத்தி ஒரு முறை சத்தியயுகம், திரதோயுகம், துவாபர யுகம், கலியுகம். தற்போது நாம் வாழும் காலம் ஏழாவது மன்வந்தரம், வைவஸ்தவ மன்வந்தரம். இப்போதைய மனுவின் பெயர் வைவஸ்வத மனு. அவர்தான் மனித குலத்தின் தற்போதைய தலைவர். இப்போதைய சப்த ரிஷிகள் வசிஷ்டர், காசியப்பர், கௌதமர், பரத்துவாசர், விஸ்வாமித்திரர், ஜமதக்னி மற்றும் இன்னொரு மகாமுனி.
இப்போதைய தேவர்கள் ஆதித்யர்கள், வாசுக்கள், ருத்திரர்கள், மருத்துக்கள், வாசுதேவர்கள் மற்றும் இரு அஸ்வினி தேவர்கள். ஆனால் இதுவே முடிவு அல்ல. இன்னும் ஏழு மன்வந்தரங்கள் வர இருக்கின்றன. அதில் ஐவர் சாவானி மனுக்கள் மற்றும் இருவர் பௌத்தியர் மற்றும் ரௌச்சியர் எனப்படும். அனைத்து மன்வந்தரங்களும் முடிந்ததும் அது பிரம்மனின் ஒரு நாள் முடிவு. அப்பொழுது மீண்டும் அழிவு, பிரளயம் ஏற்படும். அதற்கு பின் மறுபடைப்பு ஆரம்பமாகும். மீண்டும் பிரம்மா விழித்து புதிய உயிர்களை உருவாக்குவார். இவ்வாறு உலகம் நித்திய சுழற்சியில் பயணிக்கிறது. பிறப்பு, வளர்ச்சி, அழிவு, மறுபிறப்பு. அதுவே மன்வந்தரங்களின் மர்மம். படைப்பின் ஆரம்ப காலம் பிரபஞ்சம் வெளிச்சத்திற்காக இயங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அதித்தியின் கருவில் காசியப்ப முனிவர் அனுகிரகத்தால் ஒரு தெய்வீக ஒளி பிறந்தது. அவன்தான் மார்த்தாண்டன், அதாவது சூரிய பகவான். அவன் ஒளி, இருள் அனைத்தையும் அகற்றி உயிர்களுக்கு உயிராக திகழ்ந்தான். சூரியன் பிரம்மாவின் மகளான சஞ்சனா என்பவளை மணந்தான். அவள் அறிவு, தாபம், பக்தி மூன்றிலும் சிறந்தவள். ஆனால் சூரியனின் அதீத வெப்பத்தை சகித்து கொள்ள முடியாமல் ஒரு நாள் அவள் தன் நிழலைப் போலவே உருவம் கொண்ட சாயாவை தன் இடத்தில் விட்டுவிட்டு தவம் செய்ய சென்றாள். சூரியன் அறியாமல் சாயாவையே சஞ்சனா என நினைத்து வாழ்ந்தான். சஞ்சனாவுக்கு மூன்று பிள்ளைகள்: வைவஸ்தவ மனு, யமன், யமுனை. சாயாவுக்கும் சூரியனுக்கும் பிறந்தவர்கள் சாவானி மனு, மேலும் சில தேவ பிள்ளைகள். சூரியனிடமிருந்து வந்த வம்சமே சூரிய வம்சம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த வம்சத்தில் பிறந்தவர்கள் நியாயம், ஒளி, உண்மை ஆகியவற்றின் அடையாளம். அந்த வம்சத்தின் வழியில் பிறந்த மகா அரசர்கள் இஷ்வாகு, ஹரிச்சந்திரன், தசரதன் மற்றும் அவனது தெய்வீக புதல்வர் ஸ்ரீராமன். சூரிய வம்சம் என்பது ஒளி மட்டுமல்ல, அது தர்மத்தின் கதிரொளி. அந்த ஒளி இன்றும் மனிதரின் உள்ளத்திலேயே பிரகாசிக்கிறது. வைவஸ்தவ மனுவின் மக்கள் மனித வம்சத்தின் தொடக்கம். அண்டம் அமைந்தது, யுகங்கள் கடந்து சென்றன. அந்த நேரத்தில் மனித குலத்தின் தந்தை வைவஸ்தவ மனு ஒரு தீவிர விரதத்தில் ஈடுபட்டார். அவருக்கு மகன் பிறக்கவில்லை. அதனால் உலகை தாங்க யாரும் இல்லாத நிலை ஏற்பட்டது. அதனால் மனு ஒரு மகாபலமான யாகம் செய்தார். அந்த யாகத்தின் அருளால் அவருக்கு ஒன்பது மகன்கள் தோன்றினார்கள். இஷ்வாகு, நிருகன், திருஷ்டன், சர்யாதி, நரிஷ்யந்தன், நபாகன், அரிஷ்டன், கருஷன், விருஷாதிரன். மேலும் மனு வருணனையும் சூரியனையும் வேண்டி ஒரு பெண்ணை பெற்றாள். அவள்தான் இலா. ஒரு நாள் இலா ஒரு புனித வனத்துக்குள் சென்றாள். அங்கு ஒரு தெய்வீக சாபம் காரணமாக பெண்ணாக மாறிவிட்டாள். அவளின் அழகு நிலவின் ஒளி போல் பரவியது. அந்த நேரத்தில் அவளை புதன் கண்டான். அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். அவர்களுக்கு பிறந்த மகன் புருவரன். பின்னர் தெய்வங்கள் அருளி இலா மீண்டும் ஆணாக மாறினார். அப்போது கத்யும்னன் எனப்படும் அரசராக தோன்றினார். அவருக்கு மூன்று மகன்கள் பிறந்தனர். உத்கலன், கயா, வினதஸ்வா. இலா பெண்ணாக இருந்ததால் நேரடியாக ஆட்சியில் அமர முடியவில்லை. அதனால் அவரது மகன்கள் புருவருக்கு ஆட்சியை வழங்கினர். புருவரன் பின்னர் சந்திர வம்சத்தின் தொடக்க மன்னனாக ஆனான். வைவஸ்வத மனுவின் மூத்த மகன் இஷ்வாகு பிரம்மனிடமிருந்து நேரடியாக சூரிய வம்சத்தின் அரச பதவியை பெற்றார். அவர் மத்தியில் அமைந்த பூமி பகுதியை ஆட்சி செய்தார். ஒரு நாள் யாகத்திற்காக தனது மகன் விகுசசியை காட்டுக்கு அனுப்பினார். ஆனால் விகுசசி பசியால் சில இறைச்சிகளை தானே உண்டுவிட்டான். இதை அறிந்த வசிஷ்ட முனிவர் அவன் யாகத்திற்கு பொருத்தமற்றவன் என கூறி அவனை தேசத்திலிருந்து நீக்குமாறு அறிவுறுத்தினார். விகுசசி வெட்கத்துடன் நாட்டை விட்டு சென்றான். ஆனால் காலம் கடந்து தந்தை இஷ்வாகு மறைந்த பின் அவன் மீண்டும் திரும்பி வந்து புத்திசாலித்தனமாக ஆட்சியை ஏற்றான். அவனுக்கு சசதன் என்று பெயர் கிடைத்தது. ஏனெனில் அவன் உண்டது முயல் என்ற இறைச்சி. அவன் ஆட்சியில் பூமி செழித்து வளர்ந்தது. அவனே நிறுவிய அந்த மகா நாடு அயோத்தி. இதுவே தொடக்கம். சூரிய வம்சம் மற்றும் சந்திர வம்சம் இரண்டும் மனித வரலாற்றின் இரண்டு ஒளிக்கதிர்கள். ஒருவர் தர்மத்தின் சூரியன், மற்றவர் கருணையின் சந்திரன். அயோத்தியில் ஒளிர்ந்த சூரிய வம்சம் விகுசசி வழியாக வந்தது. அவன் மகன் காகுஸ்தன், அதாவது கூச்சலிட்டு பிறந்தவன் என்று பொருள். அந்த வம்சத்தில் பிறந்தவன்தான் குபலஸ்வன் என்னும் அஞ்சாத வீர மன்னன். ஒரு நாள் குபலஸ்வனின் தந்தை விரிகஸ்தவன் தன் மகனை ராஜ்யத்திற்கு பிரதிஷ்டை செய்ய தயார் செய்தார். அரண்மனையில் உற்சவ தாளங்கள் ஒலித்தன. மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். அந்த நேரத்தில் ஒரு தெய்வீக முனிவர் வந்தார். அவர் பெயர் உதங்க முனிவர். அவரின் முகத்தில் அமைதி இருந்தாலும் கண்களில் கடும் தீவிரம் தெரிந்தது. அவர் மன்னனை நோக்கி கூறினார், மகா அரசே, இப்பொழுது முடிசூட்டு விழாவிற்கே நேரமல்ல. உலகை அழித்து கொண்டிருக்கும் ஒரு அரக்கன் கடற்கரையில் வாழ்கிறான். அவனது பெயர் துந்து. அவனது மூச்சை தீயை சுட்டெரிக்கும் வலிமை உடையது. தேவர்களுக்கு கூட அவனை வெல்ல முடியவில்லை. முனிவர் மேலும் சொன்னார், என் தவ வலிமையை உனக்கு தருகிறேன். ஆனால் அந்த அரக்கனை நீயோ அல்லது உன் மகனோ அழிக்க வேண்டும். அதை கேட்ட விரிகதஸ்வன் சிரித்து கொண்டே கூறினார், மகா ரிஷியே, என் வயது கடந்தது. ஆனால் என் மகன் குபலஸ்வன் வீரத்தில் என்னை விட பலமானவன். அவனே அந்த துந்துவை அழிப்பான். அதனால் மன்னன் முடிசூட்டுவதை கைவிட்டு குபலஸ்வனை முனிவருடன் அனுப்பிவிட்டார். குபலஸ்வன் தன் நூறு புதல்வர்களுடன் உதங்க முனிவரின் வழிகாட்டுதலோடு கடற்கரைக்கு சென்றான். அங்கு மணல் மேடுகள் எங்கும் குவிந்திருந்தன. அந்த நிலம் துந்துவின் மூச்சால் வெந்தது போல் சூடாக இருந்தது.
துந்து ஒரு மலை போல எழுந்து வந்தான். அவனது சத்தம் இடி முழக்கமாக ஒலித்தது. ஆனால் குபலஸ்வன் அஞ்சவில்லை. அவன் தன் வில்லில் அக்கினியை குவித்தான். தேவர்களின் நன்மைக்காக என்று முழங்கி அந்த அம்பை விட்டான். அவன் மகன்கள் துணிச்சலுடன் அரக்கனை சூழ்ந்தனர். போரில் துந்துவின் மூச்சு தீயாக வெடித்தது. ஆனால் முனிவரின் தவ வலிமையால் அந்த தீ குபலஸ்வனை எட்டவில்லை. இறுதியில் துந்து அரக்கன் விழுந்தான். அவன் தன் மூச்சில் பிறந்த மணல் மலைகளோடு அழிந்தான். அந்த நாளில் இருந்து குபலஸ்வன் துந்துமாறன் என பெயர் பெற்றான். சூரிய வம்சத்தில் வலிமையும் புகழும் தலைமுறைகளாக ஓடியது. அதில் பிறந்த மன்னன் திரியருணி. நீதி, தர்மம், கருணை ஆகிய மூன்றையும் தன் சுவாசமாக கொண்டவன். அவனது மகன் சத்தியவிரதன். பெயரில் சத்தியம் இருந்தாலும் செயலில் அது இல்லை. அவனது மனம் அகங்காரத்திலும் அதர்மத்திலும் மூழ்கியது. ஒரு நாள் மன்னனின் ஆசான் வசிஷ்ட முனிவர் சத்தியவிரதனின் தவறுகளைக் கண்டு அவனை தடுத்து நிறுத்த முயன்றார். ஆனால் அவன் கேட்கவில்லை, கொந்தளித்தான். அவனது அகந்தையால் வசிஷ்டர் அவனை தேசத்திலிருந்து நீக்கச் செய்தார். அப்படியே ராஜ்யமும் பெருமையும் இழந்து சத்தியவிரதன் காட்டுக்குள் அலைந்து திரிந்தான். அங்கே அவன் வாழ்ந்தது சண்டாளர்களுடன். அந்த வாழ்க்கை ஒரு காலத்தில் இளவரசனுக்கு தண்டனை போல் மாறியது. அந்த நேரத்தில் திரியருணி தவத்திற்காக காட்டிற்கு சென்றார். மன்னன் இல்லாததால் நாட்டில் பஞ்சம் பரவியது. விசுவாமித்திரர் அந்த நாட்டிலேயே தவம் செய்து கொண்டிருந்தார். அந்த முனிவரின் மனைவி மற்றும் மக்கள் பசியால் வாடினர். உணவுக்காக அவள் தன் மகனையே விற்றாள். அவனது கழுத்தில் கயிறு கட்டி இழுத்து சென்றதால் அவனுக்கு பெயர் காவலன். இதை அறிந்த சத்தியவிரதன் மனம் நெகிழ்ந்தது. அவன் உடனே சென்று காவலனை விடுவித்தான். விசுவாமித்திரரின் குடும்பத்துக்கு உணவு கொடுத்து ஆதரவு செய்தான். ஆனால் அதே நேரத்தில் அவன் செய்த ஒரு பெரிய பிழை, அவன் கோபத்தில் வசிஷ்ட முனிவரின் பசுவை கொன்று அதன் மாமிசத்தை விசுவாமித்திரரின் குடும்பத்துக்கு அளித்து தானும் உண்டான். இதை அறிந்த வசிஷ்ட முனிவர் கோபத்தில் ஜொலித்தார். அவர் சத்தியவிரதனை நோக்கி கூறினார், நீ செய்த மூன்று பாவங்கள் உன் வாழ்க்கையையே மாற்றும். தந்தையாரின் கோபத்துக்கு ஆளானாய், பசுவை கொன்றாய், பசுவின் மாமிசத்தை உண்டாய். இதனால் நீ திரிசங்கு என்று அழைக்கப்படுவாய். மூன்று குற்றங்களால் சாபம் பெற்றவன் சில ஆண்டுகள் கழித்து தவம் முடித்து வந்தார் விஸ்வாமித்திரர். திரிசங்கு அவரை வணங்கி, முனிவரே, நான் உங்கள் குடும்பத்துக்கு செய்த உதவிக்காக எனக்கு ஒரு வரம் தாருங்கள் என கேட்டான். விஸ்வாமித்திரர் சிரித்தார். என்ன வேண்டும் மகனே? திரிசங்கு தைரியமாக சொன்னான். நான் மானிட உடலோடு சுவர்க்கம் போக வேண்டும். அந்த வரம் அரிதானது. ஆனால் விஸ்வாமித்திரர் தனது தவ வலிமையால் அதை அருளினார். திரிசங்கு வானத்தில் உயர்ந்தான். மேகங்களை தாண்டி மேலே சென்றான். ஆனால் சுவர்க்க வாசல்கள் மூடப்பட்டன. தேவர்கள் கூறினர், மனித உடலில் ஸ்வர்க்கத்திற்கு யாரும் இடமில்லை. திரிசங்கு வானில் தொங்கிக் கொண்டிருந்தான். மேலே போக முடியாமல், கீழே விழ முடியாமல். அவன் குரல் விண்ணை அதிர்த்தது. கொரோனா, என்னை காப்பாற்றுங்கள்.
விஸ்வாமித்திரர் கோபமுற்றார். தேவர்கள் அனுமதிக்காவிட்டால் நான் என் சொந்த சொர்க்கத்தை உருவாக்குவேன். அவர் தனது தவ வலிமையால் புதிய விண்மண்டலத்தையே உருவாக்கினார். அங்கேயே திரிசங்கு தலைகீழாக தொங்கியபடி நிலைத்தான். அந்த நாளில் இருந்து வானில் ஒளிரும் ஒரு நட்சத்திரம் அதே திரிசங்கு என்று கூறப்படுகிறது. ஒரு நாள் பிரம்மா தன் படைப்பில் ஒரு பிரகாசமான ஒளியை உருவாக்கினார். அந்த ஒளி அத்திரி முனிவரின் தவ வலிமையுடன் கலந்தபோது பிறந்தது ஒரு பிள்ளை. அந்த பிள்ளையே சோமன், அன்று சந்திரன். அவனுடைய ஒளி உலகிற்கு அமைதியையும் இனிமையையும் தந்தது. அதனால் பிரம்மன் மிக மகிழ்ந்து அவனை தன் தேரில் ஏற்றி உலகை இருபத்தோரு முறை சுற்றி வந்தார். அந்த பயணத்தின் முடிவில் சந்திரனிடமிருந்த மீதி சக்தியிலிருந்து மூலிகைகள் பிறந்தன. அதனால் இன்று வரை மூலிகைகள் அனைத்தும் சந்திரனின் ஒளியில்தான் உயிர் பெறுகின்றன. பல மில்லியன் ஆண்டுகள் தவம் செய்த சந்திரன் அவனது பக்தியை பார்த்த பிரம்மன் தோன்றினார். நீ இனி உலகின் விதைகள், நீர்மங்கள், சமுத்திரங்கள் இவற்றின் அதிபதியாக இருப்பாய். அவ்வாறு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்திரன் தனது வலிமையையும் பெருமையையும் நிரூபிக்க ஒரு ராஜ்ய யாகம் செய்தான். அந்த யாகம் அவனுக்கு புகழ், கீர்த்தி, செல்வம், மரியாதை அனைத்தையும் அளித்தது. ஆனால் அதே நேரத்தில் அவன் மனதில் அகங்காரம் பிறந்தது. அந்த பெருமையின் போதையில் சந்திரன் தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் மனைவி தாராவை கவர்ந்தான். அவளது அழகு, அறிவு இரண்டிலும் மயங்கிய அவன் அவளை கடத்தி கொண்டு சென்றான். அதை அறிந்த பிரகஸ்பதி அவளை திருப்பி கொடுக்கும்படி சந்திரனை வேண்டினார். ஆனால் மமதையில் மூழ்கிய சந்திரன் இவள் எனக்கே சொந்தம் என்று மறுத்தான். இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியது. ஒரு பக்கம் பிரகஸ்பதி, தேவர்கள், சிவபெருமான், மறுபக்கம் சந்திரன், அசுரர்கள், சுக்கிராச்சாரியார். இந்த பெரும் போருக்கு ஒரு பெயர் வந்தது, தாரகாமய சங்கிராமம். தூய ஒளி, இருள், சக்தி மூன்றும் ஒன்றாக மோதின. ஆகாயம் தீக்கதிர்களால் நிரம்பியது. தெய்வங்கள் நடுங்கின. இரு தரப்பும் பெரும் இழப்புகளை சந்தித்த போது பிரம்மன் தோன்றி தாராவை மீண்டும் பிரகஸ்பதிக்கு கொடுத்து இரு தரப்பையும் சமாதானம் செய்தார். சமாதானத்திற்கு பிறகு தாரா கருவுற்றிருந்ததை அறிந்தார் பிரகஸ்பதி. ஆனால் அந்த குழந்தை சந்திரனின் மகனாக இருந்தான். அவன் பெயர் புதன். பிரகாசமான அறிவும் நிதானமும் கொண்ட ஒரு புத்திசாலி தேவன். பின்னர் புதன் வைவஸ்வத மனுவின் மகள் இளையாவை மணந்தான். அவர்களின் மகனாக பிறந்தார் புரூரவன். அவரே சந்திர வம்சத்தின் முதல் மன்னன். சந்திரனின் தலைமுறையில் தோன்றிய மன்னன் நகுஷன். வீரமும் நீதியும் நிறைந்த ஆட்சி. அவனது மனைவி விரஜா. அவர்களுக்கு ஆறு மகன்கள் பிறந்தனர். யதி, யயாதி, சமயாதி, ஆயாதி, வியாதி, கிருதி. அவர்களில் அரசராக ஆனவர் யயாதி. யயாதி மிகுந்த புத்திசாலி, வீரமிகு மன்னன். அவன் சுக்கிராச்சாரியுடன் மகளான தேவயானியையும் தானவ மன்னனின் மகளான சாமிஷ்டையையும் மணந்தான். இருவரிடமிருந்தும் பிறந்தவர்கள் தேவயானிக்கு யது, துர்வசு, சமிஷ்டையிடம் துருஹகு, அனு, பூரு. இதனால் யயாதி ஆறு மகன்களின் தந்தையானான். யயாதி பெரும் புகழுடன் வாழ்ந்தான். ஆனால் காலத்தின் வலிமை, முதுமை அவனை வந்தடைந்தது. அவன் மனதில் ஒரு ஆசை, இன்னும் இளமையாக இருந்து உலகம் முழுவதும் யாத்திரை செய்ய வேண்டும். அவன் மகன்களிடம் வேண்டினான், எனது முதுமையை நீங்கள் ஏற்று உங்கள் இளமையை எனக்கு கொடுங்கள். ஆனால் யாரும் ஏற்கவில்லை. யது மூத்த மகன் இது இயற்கைக்கு புறமானது என்று மறுத்தான். கோபமடைந்த யயாதி அவனை சபித்தான். நீயும் உன் சந்ததியும் இனி அரசாட்சி நடத்த மாட்டீர்கள். புருவின் தியாகம். ஆனால் அந்த நேரத்தில் இளைய மகன் புரு எழுந்தான். அவன் கூறினான், அப்பா, உங்கள் ஆசை நிறைவேறட்டும், என் இளமையை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். அவன் தியாகத்தை கண்டு யயாதி மகிழ்ந்தான். அவன் புருவை ஆசியுடன் ஆசிர்வதித்தான். உன் வழித்தோன்றலே இப்பூமியை ஆண்டிடும். அவன் இளமையை பெற்ற யயாதி பல ஆண்டுகள் உலகத்தை சுற்றி யாத்திரை செய்தான். செல்வம், சுகம், வீரம் எல்லாம் அனுபவித்தான். ஆனால் பின்னர் உணர்ந்தான், இச்சை முடிவில்லாதது, அது அடங்கா நதி போலே. அவன் புருவிடம் திரும்பி வந்து கூறினான், மகனே, நீ எனக்கு கற்றுக் கொடுத்தாய். எது உண்மையான இளமை? ஆன்மாவின் அமைதியில்தான் இருக்கிறது. அவன் தன் முதுமையை மீண்டும் பெற்றுக்கொண்டு காட்டில் தவம் செய்ய சென்றான். புருவின் வழித்தோன்றலில் பிறந்த மன்னன் பரதன். அவனது ஆட்சியின் பெருமையால் இந்நாடு பாரத் வருஷம் எனப்பட்டது. பரதனின் தலைமுறையில் வந்த மன்னன் குரு. அவனாலே குருஷேத்திரம் உருவானது. அந்த பகுதியில் பிறந்தவர்கள்தான் கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்கள். துர்வசுவின் சந்ததிகள் பாண்டியர், சேரர், சோழர். துருகயுவின் குலம் காந்தார மன்னர்கள். யதுவின் குலம் வீரரும் புகழ்பெற்றோருமான ஹதையர்கள். அந்த யதுவின் வழித்தோன்றலில்தான் பிறந்தார் விருக்னி குலத்தில் பிறந்த ஸ்ரீகிருஷ்ணர். முடிவு. ஒளியும் தியாகமும் இணைந்த வரலாறு. சந்திரன் தொடங்கிய குலம் புருவின் தியாகத்தால் உயர்ந்தது. பரதனால் புகழடைந்து குருவால் வீரத்தை பெற்றது. கிருஷ்ணாவால் தெய்வீகமாயிற்று. நன்றி.